ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோவை கல்லூரி மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமை. மூன்று இளைஞர்களை போலீசார் சுட்டுப்பிடிப்பு. வாங்க விரிவா பார்க்கலாம். அதாவது மதுரையை சார்ந்த ஒரு பெண் கோவையில் இருக்க பீளமேட்டில் ஒரு காலேஜில் முதலாம் ஆண்டு கல்லூரி படிச்சுட்டு வராங்க. அவங்க படிச்சுட்டு வரப்போ அவருக்கு ஒரு நண்பர் பழக்கம் ஏற்படுறாரு. அந்த நண்பர் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அதாவது அது சார்ந்த தொழில்களை செய்ய வரான்னு கருதப்படுது. அவர் கூட நைட்டு இரவில் சரியா பதினோரு மணி அளவில் கோவையில் இருக்க ஏர்போர்ட், சித்ரா கிட்ட இருக்க ஏர்போர்ட் கிட்ட பேக் சைடில் ஒரு காட்டு பகுதி, ஆள் நடமாட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த இடத்துல இந்த இளைஞரோட காரில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த வழியாக வந்த மூன்று மிருகங்கள், ஒரு மூன்று இளைஞர்கள், சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த குணா, சதீஷ், கார்த்திக், இவங்க மூணு பேர் என்ன பண்றாங்க, இந்த பெண்ணும் ஆணும் தனிமையில பேசிட்டு இருக்காங்கன்னு தெரிய வந்த உடனே அது கிட்ட போயிட்டு அந்த கார் கண்ணாடியை உடைப்பதும் அந்த இளைஞனை வந்து அடிப்பதும். அப்படி அடிக்கும் போது அவங்க கையில ஆயுதங்கள் இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது அருவாள் போன்ற ஆயுதங்கள் வச்சிருக்காங்கன்னு கருதப்படுது. அதன் மூலியமா அந்த இளைஞரை தாக்கின உடனே அந்த இடத்துல அந்த இளைஞன் வந்து ரத்த வெள்ளத்துல மயக்கம் அடைகிறாரு. மயக்கம் அடைஞ்சிட்டு இருக்கும்போது இந்த பெண்ணை வந்து அங்கிருந்து இருநூறு மீட்டர் நூறு மீட்டர் கிட்ட தூக்கிட்டு போயிட்டு சுமார் மூணு மணி நேரம் அந்த மூன்று வெறி பிடித்த மிருகங்கள் இந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மிருகங்கள் அங்கிருந்து போனதுக்கப்புறம் அந்த இளைஞர்களுக்கு மயக்கம் தெளியுது. அதாவது அடிப்பட்ட இளைஞனுக்கு மயக்கம் தெளிஞ்சு போனை எடுத்து போலீஸுக்கு, அதாவது நூறுக்கு காவல்துறையினருக்கு அழைப்புதல் பண்றாரு. போலீஸ் வந்து விரைவா வந்து இந்த பெண்ணை வந்து பா ரிஸ்க் பண்றாங்க. அதாவது இந்த பெண் வந்து அந்த இடத்துல வந்து தன்னோட துணிகள் எல்லாம் இல்லாம, ஆடைகள் இல்லாம மயக்க நிலையில இருக்கும் போது அந்த பெண்ணை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து சரியா இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த இளைஞர்களை சுட்டு பிடிக்கிறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பீளமேட்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல வெள்ளக்கிணறுன்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த இளைஞர்கள் போன வழி, ஏன்னா இது காட்டு பகுதி, அந்த இடத்துல சிசிடிவி கேமரா பெரிய அளவுல இல்லை. ஆனா இருந்தாலும் நம்மளோட காவல்துறையினர் வந்து அதிவேகமா செயல்பட்டு, ஏன்னா இது ஒரு பெண்ணோட விஷயம், இது மாதிரி கிரைமே நடக்கூடாதுன்ட்டு அந்த இளைஞர்களை அங்க எப்படியாச்சும் பிடிக்கணும்னு தகவல் கிடைச்சிருது, பிடிக்க போறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த இளைஞர்கள் வந்து பதுங்கி இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து அந்த பொண்ணோட ஃப்ரெண்டா கருதப்படுறவரை அட்டாக் பண்ணி தான் அந்த பெண்ணுக்கு வந்து தப்பான விஷயங்களை செய்திருக்காங்க. ஸோ போலீஸை திரும்ப அட்டாக் பண்றதுக்கு சூழ்நிலை ஏற்படும்ட்டு ரெடியா சுத்தி வளைக்கிறாங்க. அப்போ அங்கிருந்து அந்த மூன்று கொடிய மிருகங்கள் என்ன பண்றாங்க, அந்த இளைஞர்கள் போலீஸை அட்டாக் செய்யறாங்க. போலீஸ் வந்து அட்டாக் செய்யும் போது தற்காப்புக்காக துப்பாக்கி எடுத்து ரெண்டு இளைஞர்களோட ரெண்டு கால்களையும் சுடுறாங்க. ஒரு இளைஞருக்கு ஒரு காலில் சுடுறாங்க. காலுக்கு கீழே சுட்டு அந்த இளைஞர்களை பிடிச்சி இப்போ அந்த இளைஞர்களை வந்து ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சைக்கு எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நடந்த துயர சம்பவம் தான் கோவை பாலியல் வன்கொடுமை சம்பவம். இந்த துயர சம்பவத்தை பத்தி மக்களோட கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா, பெருவாரியான மக்கள் என்ன சொல்றாங்க, ஏன்பா பதினோரு மணிக்கு எதுக்கு இந்த காட்டு பகுதிக்கு போனோம், அதாவது இந்த ஆண் நண்பரோட இந்த பெண் பேசணும்னு வச்சிருந்தா எவ்வளவோ இடம் இருக்கு, அந்த இடத்துல சேஃபான ஆள் நடமாட்டம் உள்ள இடத்துல பேசியிருக்கலாமே, இதே மாதிரி போனதுனால இந்த துயர சம்பவம் நடந்துருச்சு. அது மட்டும் இல்லை, இப்போ தான் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூலாம் நடந்துச்சு, அதை பார்த்துமா அந்த இளைஞர்களுக்கு வந்து தெரிய தெரியலை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஒரு சார்பானவர் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இந்த பெண் வந்து பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாதா, எத்தனை மணிக்கு வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம், அப்போ தானே அது ஒரு பெண் சுதந்திரம், அது ஏன் அந்த இடத்துக்கு நாங்கள் வந்து ஆண்கள் போகணும் போகக்கூடாது அப்படின்லாம் வந்து தடை சொல்றீங்க அந்த மாதிரியும் சொல்றாரு. இப்போ நம்ம வந்து பொதுவான கருத்தை பார்த்தோம்னா, இப்போ ஒவ்வொரு போலீஸும் ஒவ்வொரு ஆட்களும் பாதுகாப்பு கட்டாயம் கொடுக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் அவ்வளோ ஜனத்தொகை இருக்கு. ஸோ நம்மளுக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும் எந்த இடத்துல சேஃபு எந்த இடத்துல சேஃப் கிடையாதுன்ட்டு. இப்போ நம்ம வந்து ஒரு காதலியோ இல்லை காதலனோ இல்லை நண்பரோ நம்ம பேசணும்னா பொது இடங்கள்ல பேசணும், அப்படி இல்லைன்னா அதுக்குண்டான இடங்கள்ல போய் பேசணும். இது ரெண்டுமே இல்லாமல் நம்ம ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போகும்போது இவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுத்துறதுன்னு இது ஒரு முடிவாகயாச்சும் நடக்கணும். ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டிலையும் ஆள் இல்லாத இடத்துல தான் அந்த பெண்ணும் ஆணும் தனிமையில பேசிட்டு இருந்தாங்க. கோவையிலையும் சரி, அதாவது அந்த சித்ரா ஏர்போர்ட்னு சொல்லப்படுற பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு காடு, பெரிய காடு தான், அதை தான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு விரிவுபடுத்துறதுக்கு எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல, இது மட்டும் இல்லைங்க, சமூக இதில் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மது போன்ற விஷயங்களை வந்து இப்போ யூஸ் பண்ணுறதுக்காக அந்த இடத்துக்கு வருவாங்க. ஏன்னா ஆள் இல்லாத இடத்துலான இந்த இளைஞர்கள் இருப்பாங்க அப்படின்னு கருதப்படுது. இவங்க கோவையை சார்ந்தவங்க கிட்ட அவங்க படிச்சுட்டு இருக்க காலேஜுக்கிட்டே கேட்டிருந்தாலே சொல்லியிருப்பாங்க எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாதுன்ட்டு. ஸோ அந்த இடத்துல உட்கார்ந்ததுனால இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் ஏற்பட்டிருக்கு. இதனால மக்கள்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களோட குடும்பத்தாரோட நிலைமைகளும் ரொம்ப படு மோசமா இருக்கு. இப்போ இந்த இளைஞர்களுக்கு எப்படி இப்படி ஒரு தைரியம் வருது? அதாவது இப்போ குடிக்கிறவங்க, அதாவது நம்ம போதை பழக்கத்துக்கு உட்பட்டவங்க நிறைய மக்கள்கள் இருக்காங்க. ஆனா அவ்வளோ பேரும் ஒரு பெண்ணை பார்த்து ஒரு கற்பழிக்கணும், ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு நெஞ்சு தைரியம் எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இளைஞர்களுக்கு வந்து இவங்க குலை பின்னணி உள்ளவங்களாம். இப்ப சாதாரண குடிக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு அந்த மாதிரி தவறுதலான எண்ணம் வரல. இவங்க வந்து குலை, கொள்ளை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், கடத்தல் போன்ற விஷயங்கள்ல ஆல்ரெடி இவங்க மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கான். ஸோ அதனால இவங்க கிரைம் பின்னணியே கொண்டவர்கள்னால இவங்களுக்கு இன்னும் அசால்ட்டான தைரியம் வருது. அதாவது ஒரு காலத்துல கொலை செய்து, அதாவது ஒரு ஆப்போசிட், அதாவது ஏதோ ஒரு பெரிய பாதிப்புல ஒரு ரோஷத்துலையும் கோவப்பட்டு கொலை செய்தது அவங்கள வந்து மன்னிச்சோம் தண்டிச்சு விட்டாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருடுவதும், ஒரு நகைக்காக கொள்ளையடிக்கிறது, ஒரு ஆளை கொலை பண்றது, அதுக்கப்புறம் ஒரு பெண்ணோட ஆசைக்காக அவ மேல உள்ள மோகத்தால அவளை கொலை பண்றதுன்னு ரொம்ப பெரும் கேவலமா போயிருச்சு. அந்த அளவுக்கு சொசைட்டி மாறிடுச்சு. இதுக்கெல்லாம் திருந்த வேண்டிய மக்களாகிய நம்ம தான். பார்த்துட்டு இருக்க இளைஞர்களாகட்டும் சரி, தன்னோட நண்பர்கள் தவறான முறையில பேசினாலும் அப்பவே அந்த இடத்துல அந்த நண்பர்கள்கிட்ட அவங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்துரைக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கையும் பெண்கள் இருக்காங்க. ஸோ நம்ம எப்படி நம்ம வீட்டு பெண்களை மதிக்கிறோமோ அதே மாதிரி அடுத்த வீட்டு பெண்களை மதிக்கணும். மதிக்கணும்னா அவங்கள தாங்க தேவையில்ல, அவங்கள துன்புறுத்தாம அவங்கவுங்க வேலையை பார்க்க விட்டா போதும். இந்த மாதிரி மோசமான நிலைக்கு இளைஞர்கள் பயணிக்கிறதுக்கு காரணம் என்னதான் இருந்தாலும் போதையும் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ போதை மாதிரி விஷயங்களை வந்து அரசு எவ்வளோ நடவடிக்கை எடுத்தாலும் சரி, நிறைய வந்து சமூக போராளிகள் எவ்வளோ கருத்துக்கள் சொன்னாலும் சரி, அதை யாரும் கேட்கறதில்ல. போதையின் அதிக போதையின உள்ள தைரியம் தான், அசால்ட்டான தைரியம் தான் ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை ஏற்படுத்தியிருக்கு. போலீசாரை தாக்கியிருக்காங்க. இதனால் அவங்க சிறை தண்டனை அடைவாங்க. சிறை தண்டனையில் கடுமையான சட்டங்களில் அவங்க மேலே வழக்கு பதியப்படும். அதாவது வந்து ஆளை தாக்குவது, கொலை முயற்சி, ஒரு பெண்ணை கற்பழிப்பது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடத்துவாங்க. இப்படி நடத்துறதுனால அந்த இளைஞர்களோட வாழ்க்கை என்னாவும், அவங்க ஜெயிலை விட்டே வெளியே வர முடியாதுல்ல. ஸோ அவங்களோட அடுத்த கட்டமே அவங்களுக்கு ஜெயிலுக்குள்ளே முடிஞ்சிடும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா அந்த இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி தவறுகளை செஞ்சிருப்பாங்களா அப்படின்றது ஒரு யோசனையாகவே இருக்கு. பார்த்துட்டு இருக்க பொதுமக்கள் உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் முக்கியமானது நல்லொழுக்கம். அந்த நல்லொழுக்கத்துக்கு அரசாங்கம் வந்து ஒவ்வொரு ஊருக்கும், அதாவது வந்து அந்த மது போன்ற விஷயங்களை பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இலவச ஒரு முகாம் நடத்தினா ரொம்ப நல்லா இருக்குன்றது தான் நம்மளோட கருத்து. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்களாம் சொல்லுங்கள், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. ஏன்னா ஒவ்வொரு மக்கள் மனசில் என்னென்ன கொரிஸ் இருக்கோ அது தெரியப்படுத்த தான் மற்றவங்களை அதை பார்த்து திருந்துவாங்கன்றது ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை தாங்க. ஓகே மக்களே, இதே மாதிரி வீடியோஸ்க்கு த மிதுன் ஸ்டோரி சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.